ஆ
சார், வழி அமர்ச்சிட்டு என்ன சார் பண்ணுறீங்க? நகருங்க sir.
ம் sorry sorry ah sorry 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 sorry. C, பொம்மையா? ம் ஆ ம் ம் இது இல்லை, ம் இதுவும் இல்லை, இதுவும் கிடையாது. ம் இதுவாக இருக்குமோ? வேறு மாதிரி இருக்கு. ம் ம் ஆ ஆ இதுவா? ஆ
ம் நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன்.
ம்
ஆளும் சரியில்லை, மொழியும் சரியில்லை. என்ன வேணும்?
ஏங்க, நான் இங்கே பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கேங்க.
பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கியா? ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே, ஏதோ தப்பு பண்ண வந்த மாதிரி இருக்கு.
ஏங்க, நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க. இருங்க, நான் தப்பானவன் இல்லாதவன்னு இப்போ ப்ரூவ் பண்ணுறேன்
ம், பண்ணு பண்ணு.
பண்ணுறேன். இல்லையே, ஐயோ எடுக்க மாட்டேன்லே.
என்ன பண்றான்?
எட்ரி. ம்
என்ன பொண்ணு வருது?
டேய் அஸ்வின், எங்கடா இருக்க?
அண்ணா நகர் கோராஃபர் ஸ்ட்ரீட் ஆப்போசிட்டில் இன்ஸ்டோர்னு ஒரு கடை இருந்துச்சுல்ல?
ஆமா.
அங்கே இருக்கிற பொம்மையில் இருக்கிற ட்ரெஸ் கூட உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னியே.
ஆமாண்டா சொன்னேன்.
அந்த கடைக்கு தான் வந்திருக்கேன்.
சரி, இப்போ எதுக்கு நீ அங்க போன?
இல்லை, நெக்ஸ்ட் வீக் நம்மளுக்கு லவ் ஆனிவர்சரி வருதுல்ல, அதான் உனக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணலான்னு வந்தேன்.
ஓ ச்சே, ஹவு ஸ்வீட்ரா. ஆனா சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு நீ எதுக்கு எனக்கு இப்போ கால் பண்ண?
எங்கே சர்ப்ரைஸாக இருக்க விட்டாங்க இவங்க. நீ சொன்ன ட்ரெஸ்ஸு எந்த பொம்மையில் இருக்குன்னு தேடி தேடி பார்த்தேன். அதை பார்த்துட்டு இவங்க என்ன சந்தேகப்பட்டாங்க. இப்போ சந்தோஷமாங்க?
Sorry sir, sorry ma'am.
ஆ
சரி ஓகே.
என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாமே சார், நானே சொல்லியிருப்பேன்.
ம் ஆமாம்.
டெமோலாம் வர வர மாத்திருவோமே.
அப்படியா?
ம்.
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 Fine fine. ஆ
ஆ, அப்புறம் மேம்க்கு என்ன ட்ரெஸ் பிடிக்கும் சார்? சொல்லுங்க, நானே எடுத்து தரேன்.
ஆ, அது ஏதோ லவங்கம்னு சொல்லிட்டு இருப்பா.
ஆ
லவங்கமா? அது என்ன?
ஹே லூசு, அது லெஹெங்காடா.
ஆ, ஆ ஆ லெகங்கா லெகங்கா.
லெஹங்காவா? சரி சரி, ஓகே சார், இருக்கு, பார்க்கலாம் வாங்க.
ஆ, எந்த பக்கம் போகணும் லெகங்கா எடுக்க?
ஆ, லெஹங்கா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் சார். ஸ்டெப்ஸ் வழியா போயிடலாம்.
அப்படியா? இந்த பக்கமா?
ஆமா.